வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மோடியின் தமிழகம் வருகை, திருப்பூர், பல்லடம், மற்றபடி வந்து நெல்லை, தூத்துக்குடி, பிப்ரவரி 27, 28 சிறப்பாக வந்துட்டு சிறப்பாக போயிட்டார். ஆனால் அவருடைய நினைவலைகள் மற்றபடி வந்து நினைவு அந்த என்ன நினைச்சு வந்தார் அது சிறப்பாக அமைந்ததா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும், சொல்ல முடியும். அவர் நினைச்சு வந்தது வேறு. பல பல்லாயிரம் கோடிக்கணக்கான திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக வந்தார் என்பதெல்லாம் அது அப்புறம்தான். அதே நேரத்தில் அண்ணாமலையின் பாத யாத்திரையை முடித்து வைக்க வந்தார். அதை வேணா ஒத்துக்கலாம். அதுலேயே அரசியல் கலக்காம ஒன்றும் பண்ண முடியாது. அதே தான் பல்லாயிரம் கோடி உள்ள பல நலத்திட்டங்களை ஆரம்பிக்க வந்தார். ஆமா, அப்புறம் அதுலேயே அரசியல் கலந்துருச்சு இல்லையா? அதனால வந்து பிப்ரவரி 27, 28 பாரத பிரதமர் மோடியினுடைய தமிழகம் வருகை என்பது உண்மையிலேயே அவருக்கு வந்து திருப்தியற்ற ஒரு நிலைதான் இருந்தால் சொல்ல முடியும். எதிர்பார்த்தார், அது நடக்கவில்லை. அது கன்ஃபார்ம். பிப்ரவரி 27 அந்த கூட்டத்தில் வந்து பாத யாத்திரை, அண்ணாமலையுடைய நிறைவு செய்யக்கூடிய அந்த பாத யாத்திரை கூட்டத்தில் ஏகப்பட்ட கூட்டணி கட்சிகளை அண்ணாமலை சேர்த்திருப்பாரு. எல்லாரோட சேர்ந்து டாடா காமிச்சு போட்டோ எடுத்து கூட்டணியை உறுதி செய்து விட்டு போகலாம் அப்படின்னு இருந்தார். அதே நேரத்தில் அதிமுகவில் நிறைய பேர் வந்து சேருவாங்க, கூட்டணி உறுதியாகவும் இருக்கும் அப்படின்னு நிலைப்பாடாக தான் அது வந்தது. அதுக்கும் ஃபனான் வந்தாரு. 27 ஜெயலலிதா அம்மையாரையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசி தள்ளிட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டார். அதுவும் இன்னைக்கு ஒரு முரண்பாடா இருந்துட்டு இருக்கு. ஆமா, முதல்ல இன்னும் இப்போ நேற்று வரைக்கும் நம்பிக்கையா இருந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும், அதாவது சிறுபான்மை மக்கள் வந்து இன்னைக்கு மீண்டும் வந்து அதிமுக மேல ஒரு சந்தேகத்தை பண்ணிட்டு போயிட்டார். சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு மோடி அவர்கள் பண்ணிவிட்டு போயிட்டார். சிறுபான்மை மக்கள் ஓட்டு வேணும்னு சொல்லி சப்ஜெக்ட் பண்ணி கரெக்டாக போயிட்டு இருந்தாரு. அப்புறம் அவர் மேல பலவிதமான குற்றச்சாட்டுகளை அவர் மட்டும் பேசவே மாட்டேங்கிறார், மற்ற அடுத்த நிலையில் உள்ள தலைவர்கள் நிர்வாகிகள் பேசுறாங்க அப்படிங்கிற கான்செப்ட்ல அப்படி அதனுடைய சந்தேகத்தின் வெளிப்பாடாக இருந்து அப்புறம் திரும்ப திரும்ப பலவிதமான ஒரு நடவடிக்கையின் கான்செப்ட்ல நம்பிக்கை வந்தது. இப்போ மோடி வந்ததுக்கு பின்னால திரும்பவும் எடப்பாடி மேல ஒரு சந்தேகம் வருது. என்னடா இவர் வந்து இப்படி பேசிட்டாரு, மோடி ஜெயலலிதா அம்மையாரு எம்ஜிஆர் புகழ்ந்து பேசிவிட்டு போயிருக்கிறார். இதே அண்ணாமலை வந்து அன்னைக்கு ஜெயலலிதாவை குற்றவாளின்னு பேசினாரு. இதே மோடி வந்து 2014 ஜெயலலிதா வந்து ஊழல் பேர்வழின்னு பேசினார். இன்னைக்கு எப்படி வந்து ஜெயலலிதா அம்மை சிறப்பாக ஆட்சி செஞ்சார் அப்படின்னு அதே இதில் சொல்றார், 70 ஆண்டு கால திராவிட ஆட்சிகள் வந்து தமிழகத்தை பின்னோக்கி தள்ளிவிட்டன அப்படிங்கிறார். எல்லாம் சொல்லிவிட்டு ஜெயலலிதா ஆட்சி சரி, எம்ஜிஆர் ஆட்சி சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறார். அப்ப இது தேர்தல் கூட்டணி வெளிப்பாடாக தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். தேர்தல் கூட்டணி ரெடி பண்ணிக்கப்ப நம்ம எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம், மற்றபடி வந்து ஒண்ணும் இல்லை. அதிமுகவை யாரும் தாக்கி பேசாதீங்க கூட 6-7 மாசத்துக்கு முன்னால தலைமை பாஜக டெல்லி அறிவிச்சது. அதன் அடிப்படையில இருந்தாங்க. அப்புறம் திருப்பி இடையில இந்த ஒரு மாசமா பாஜகவை நோக்கி எதிர்த்து பேசுவது, அண்ணாமலை சோர்ஸ் எல்லாம் நார்மலா போயிட்டு இருந்தது. அப்புறம் இந்த மோடி வருகை சம்பந்தத்துல உல்டாவா மாறிடுச்சு. மோடியை வந்து ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் புகழ்ந்து பேசிட்டு போயிருக்கா அப்படின்னா இனி வரும் காலங்கள்ல அண்ணாமலை போன்று எவ்வாறு பேசுவார் அப்படிங்கிற கேள்வி நீங்க இருக்கு. சரி, 27 பிப்ரவரி 27 பாருங்க. பிப்ரவரி 28 நெல்லையிலையும் தூத்துக்குடியிலும் பல நலத்திட்டங்களை சப்ஜெக்ட் பண்ணி நெல்லையில வந்து பாளையங்கோட்டையில ஒரு மீட்டிங். அதுல என்ன பண்ணியிருக்கிறார்? திமுகவை வஞ்சித்து திமுகவை தாக்கி படு பயங்கரமாக பேசியிருக்கிறார். எந்த அளவுக்கு ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் தூக்கி நிறுத்தி புகழ்ந்து பேசினாரோ அந்த அளவுக்கு திமுகவை படு பாதாளமாக்கி திமுக காணாமல் போகும், இந்த தேர்தலோட திமுகவை இருக்காது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தையும் போட்டிருக்கிறார். அப்படிங்கிறது உண்மையிலே முரண்பாடான ஒரு விஷயம் தான். திமுகவை எதற்காக தாக்கி பேச வேண்டும்? ஆளுங்கட்சி ஒரு இமாலய சாதனையான ஒரு கட்சியாக இன்று திமுக தமிழகத்தை கோல வச்சு கொண்டிருந்தாலுமே கூட மோதி பார்க்க வேண்டும். அவங்க மத்தியில் இருந்தாங்க, இருக்கிறாங்க. இருந்துமே வந்து வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல் எவ்வாறு தன் நிலைப்பாட்டில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அடுத்த மூன்றாவதாக பிரதம மந்திரி தான் வர வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமா இருக்கிறார். அதன் அடிப்படையில் திமுகவை தாக்கி பேசியிருக்கார். இங்கு அதிமுகவை தூக்கி பேசிவிட்டு திருச்சி பல்லடத்துல, இது திருப்பூர் பல்லடத்துல, அங்கு நெல்லை பாளையங்கோட்டையில திமுகவை தாக்கி பேசியிருக்கிறார். ஆமா, இரண்டுமே வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய சமயத்துல ரெண்டுமே அவருடைய ஏமாற்றத்தின் வெளிப்பாடாகத்தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? திருப்பூர் பல்லடத்துல அதிமுகவை தூக்கி பேசியது எப்படியாவது அதிமுக தன் கூட்டணிக்குள் வர வேண்டும், தேமுதிக பாமக அது ஆல்ரெடி அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. இதுல தேமுதிக மட்டும் இழுபறியா இருந்துட்டு இருக்கு ராஜ்யசபா சீட்டு. ஏன்னா இவங்க இருக்கிறது 62 எம்எல்ஏ அதிமுக அப்படிங்கிறப்ப 2 ராஜ்யசபா சீட்டு வராது சந்தேகம். பாமக கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
அதிமுக பாமக கொடுத்தாச்சு. அப்படிங்கும்போது இவங்க சொல்றாங்க கள்ளக்குறிச்சி மற்ற சோன்ஸ் 2-3 தொகுதி எக்ஸ்ட்ரா நாங்கள் கொடுக்குறோம் போட்டு எடப்பாடி தேமுதிக சொல்லிட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில என்ன எந்த பக்கம் காய் நகர்த்த போறாங்களோ. ஆனா ஒண்ணு, தேமுதிகவை பொறுத்தவரை அதிமுக சேர்ந்த தன் மரியாதை காப்பாற்றிக் கொள்ளும். இல்லாவிட்டால் கட்டாயமா தேமுதிக இந்த திமுகவை மோடி சொல்லிட்டு போயிருக்கா பாருங்க, கட்டாயமா தேமுதிக கட்டாயம் காணாமல் போக வாய்ப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து அவருடைய ஒரு நிலைப்பாட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய விஷயம். தேமுதிக அற்புதமான ஒரு கட்சி, அங்கீகாரம் உள்ள கட்சி. அதை எவ்வாறு பிரேமலதா கொண்டு செல்ல போகிறார் அப்படிங்கிறத பகிரங்கமான ஒரு எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு. அதனால வந்து அதிமுக ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காவிட்டாலும் சரி அதிமுக கூட்டணி சேர்ந்து அவர்கள் வந்து ராஜ்யசபா சீட்டுக்கு மேல ஒரு 3 சீட் எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்றாங்க, எம்பி ஓகே கொடுத்துட்டு போயிடணும். அப்ப பாமக அங்க வந்துட்டாங்க, ஆல்ரெடி பாமக வந்தாச்சு. ராஜ்யசபா சீட்டுக்கு ஓகே, மற்றபடி 10 சீட்டுக்கு ஓகே, மற்ற எல்லாத்துக்கும் சோன்ஸ் அமௌண்ட்டு ஆமா எல்லாத்துக்கும் ஓகே முடிஞ்சு. அப்ப அந்த செட்டை தனியா ஒதுங்கிடும். அப்ப பாஜக தனித்து விடப்படக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த தனித்து விடக்கூடிய விஷயம்தான் வந்து இன்னைக்கு வந்து மிக ஓவர்டேக் பண்ணக்கூடிய அளவுக்கு பாஜக போயிட்டு இருக்கு. அதன் வெளிப்பாடு தான் திருப்பூர் பல்லடத்துல அதிமுகவை தூக்கி பேசியது, நெல்லையில் பாளையங்கோட்டையில திமுகவை தாக்கி பேசியது. இங்கு வந்து அது வெளிப்பாடு. அதிமுக வந்து தன்னுடைய கூட்டணிக்கு வர வேண்டும், மற்றபடி வந்து எந்த அளவுக்கு நிலைப்பாடு, எடப்பாடி உஷாரு நான் வந்துட்டேன், அப்ப இல்லாட்டி அமலாக்கத்துறை நம்ம வருமானத்துறை தான் இருந்தாலுமே வந்து வந்துருங்கப்பா அப்படிங்கிற கான்செப்ட் ஓகே. ஏன்னா இத்தனை காலமாக வந்து இன்னும் அமலாக்கத்துறையும் வருவாய்த்துறையும் மற்றபடி இது என்ஐஏ வந்து ஏவாமல் இருக்கிறது காரணம் இல்லை. எப்படியாவது அவங்க வலையில வீழ்த்தினா அதிமுக என்ற கட்சி இல்லாமல் நொறுக்கி சின்ன பின்னமாக ஆக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற பாஜகவோட நிலைப்பாடு. அது இங்க திமுக பப்பு வேகாது, அதனால தாக்கி பேசிட்டு போயிட்டாங்க. திமுகவுக்கு ஈக்குவலா அதிமுகவை கொண்டு வர வேண்டும் என்பது எடப்பாடியோட ஒரு நிலைப்பாடு. இதுல 2 கட்சி தான் டிஃபரெண்ட், தேமுதிக பாமக. தேமுதிக பாஜகவோட சேர்ந்துச்சுன்னா சூப்பர் கூட்டணி ஆயிரும், அதிமுக தனித்து விடப்பட்டுரும். அதிமுகவோட தேமுதிக பாமக சேர்ந்தது அப்படின்னா பாஜக தனித்து விடப்பட்டுரும், அதிமுக சூப்பர் கூட்டணி ஆயிரும். அப்படிங்கிற சமயத்தை என்ன ஆயிருது, இடையில திமுக அதை பத்தி கவலை, அவங்க இந்திய கூட்டணி எல்லா கட்சியும் கரெக்டா இருக்காங்க. விசிகே இந்திய முஸ்லீம் அந்த கமலும் வந்துட்டாரு, கமலுக்கு வந்து கை சின்னத்துல போட்டியிடக்கூடிய அளவுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. கமலுடைய மேட்ரு முடிஞ்சது. மற்றபடி இந்திய முஸ்லீம் இலக்கிய முடிஞ்சது. மற்ற அதை பிரிச்சு கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு ஒரு 2 தொகுதி எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல் இன்றைக்கு பேச்சு போயிட்டு இருக்கு. 8 தான், அதுக்கு மேல கிடையாது கூட சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி, இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அப்படி இல்லை, எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் காங்கிரஸுக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்ப அதிமுகவுடைய வெளிப்பாடு இப்படி பாஜகவுடைய வெளிப்பாடு இப்படி இருந்தாலுமே கூட திமுக ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்குது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப திமுகவை எப்படி உடைக்க வேண்டும், எப்படி அதனுடைய வெளிப்பாடுதான் மோதி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வாறு பிரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தந்திரத்தின் வெளிப்பாடு. மாயாஜாலமா ஒரு மேஜிக்கான நாட்டம் அதுல காணாமல் போய்விடும். அது வந்து 2024 தேர்தலுக்கு பின்னால நாடாளுமன்ற தேர்தல் திமுகவே இருக்காது தமிழகத்துல. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் திமுக காரர்கள். அதனால வந்து இந்த மாயாஜாலத்துக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க. இயற்கையின் வெளிப்பாடு, அறிவின் வெளிப்பாடு, அவருடைய கொள்கை அவ்வளவுதான். ஆமா, 1949 அப்படிலாம் பார்க்கக்கூடிய சமயத்துல அதிமுக வந்து பிரிந்த காலத்துல திமுக அழிஞ்சிருக்கும். சரி, அடுத்து மதிமுக பிரிஞ்ச காலத்துல அழிஞ்சிருக்கும். ஒண்ணும் இல்லையே, ஸ்ட்ராங்கா தான் இருந்துட்டு. அதுக்கு பின்னால கலைஞர் ஐயா அவர்கள் எத்தனையோ வருஷம் பதவியே இல்லாம இருந்தாங்க. தமிழக மக்கள் கலைஞர் கருணாநிதி ஒதுக்கி வைத்திருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. ஆமா, அந்த ஒதுக்கி வைத்த அந்த நிலைமையில் கூட ஆமா பயங்கரமாக போட்டியிட்டு எதிர்நிலை சரிட்டு கட்சி உடையாமல் பார்த்து காப்பாற்றியதுதான் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமா, அந்த நேரத்துல வேறு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலுமே சரி, கட்டாயமா வந்து திமுக வந்து ரெண்டா மூணா உடஞ்சு சின்ன பின்னமா இன்னைக்கு அதிமுக இருக்கு பாருங்க, அந்த மாதிரி உடஞ்சு சின்ன பின்னமாயிருக்கும். ஆனா அன்னைக்கு கட்டுக்கோப்பாக காத்த அந்த ஒரு பெருமை வந்து திமுக தான் உண்டு. அதனால வந்து அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சியை தமிழகத்தில் நீங்க பார்க்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அதனால வந்து திமுகவெல்லாம் வந்து பாஜக அழிக்க முடியாது. ஆனா பாஜக காணாமல் போக நிறைய வாய்ப்பு இருக்கு, அதை வேணா சொல்லலாம். ஆமா, அவருடைய பாசிச கொள்கை, சனாதன போக்குள்ள கொள்கை, இந்திய இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், அப்புறம் ஹராம் என்ற வார்த்தை கூடாது, மற்றபடி வந்து தலித் பழங்குடியின மக்களுக்கு எதிர்ப்பான பிரச்சாரங்கள், மற்றபடி பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டலான சில பிரச்சனைகள், இதன் அடிப்படையில வந்து பாஜக வேணா காணாமல் போக வாய்ப்பு இருக்க ஒழிய திமுகவில பாஜக அழிக்கவிட முடியாது. ஆமா, பாஜக வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்கலாம். ஆமா, தேசிய கட்சியாக இருந்தாலுமே கூட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சின்ன குன்று தான். ஆனா திமுக அப்படி இல்லை, தேசிய கட்சி கிடையாது, ஒரு மாநில கட்சி. ஒரு திமுக ஒரு மாநில கட்சியாக இருந்துமே கூட அது மிகப்பெரிய ஒரு இமாலய ஒரு ஹில்ஸ் மாதிரி. ஆமா, இமய மலையை போன்றது எங்க தமிழகத்தில். அதனால வந்து அதெல்லாம் அழிக்கவே முடியாது. தன்னுடைய கொள்கையின் வெளிப்பாடு, பாசிச கொள்கையின் வெளிப்பாடு, மத வெறித்தனத்தின் வெளிப்பாடு, மதவாத கும்பலான கொள்கையின் வெளிப்பாடு பாஜக தன்னைத்தானே அழித்துக்கூட நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமா, திமுக அந்த வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திமுக ஒரு ஜனநாயக கொள்கை உள்ளது. அதே நேரத்தில் யார்ட்டையும் எந்த தலையீடு இருக்க மாட்டாங்க. அவங்க கொள்கையில அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். மு.க. ஸ்டாலின் எடுத்துக்கலாம், அவர் வந்து கடவுள் கொள்கை இல்லாதவர். ஆனா அவருடைய மனைவி ஸ்டாலின், அந்த அம்மா துர்கா அம்மையார் வந்து கடவுள் கொள்கை உள்ளவர். ஆமா, அவர் வீட்டுல பாதிக்கு மேல வந்து பூஜை ஏறி தான் இருக்கிற மாதிரி இன்னைக்கு பல தகவல் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இன்னும் சொல்ல போனா துர்கா அம்மையார் வந்து மு.க. ஸ்டாலின் மனைவி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அம்மா துர்கா அம்மையார் வந்து போகாத கோயில்களே கிடையாது. அந்த அளவுக்கு தெய்வ பக்தி உள்ளவர். ஏன் அப்படி உள்ளவர் வந்து சொல்லியிருக்கலாமே, ஆமா நாங்க வந்து திக கழகத்துல இருக்கிறோம், திமுக திராவிட கழகத்துடைய விஷயத்துல இருக்கோம், பெரியார் கொள்கை இருக்கிறப்ப நீங்களும் கோயிலெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லலாமே. அப்படி கிடையாது. அவர் அவர்களுடைய நிலைப்பாடு அவர் அவர்களுக்கு. ஆமா, குடும்பம் குடும்பமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய கொள்கைக்குள் நான் நுழையக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவங்க தான் திமுக. அது வெளிப்பாடு தான் துர்கா அம்மையார் வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய பக்திமானாக திகழ்ந்து கொண்டிருப்பது. அதன் அடிப்படையில வந்து தன்னுடைய கொள்கையில வந்து விட்டு கொடுக்காம கரெக்டா இருப்பாங்க. நம்ம கடவுள் கொள்கை நம்பிக்கை இல்லாதவர் அவர் வந்து தந்தை பெரியாருடைய வழி வந்தவர். ஆமா, சில பேர் சொல்றாங்க மறைமுகமாக வணங்கி கொண்டிருக்கிறார், பகிரங்கமாக எப்படி வணங்கினாலும் சரிங்க, அவர் நிலைப்பாடு என்ன இருக்கு? என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. சிறுபான்மை காப்பு, மற்றபடி வந்து தலித் பழங்குடியின மக்கள் காப்பு, மற்றபடி வந்து ஜனநாயக போக்கு, சட்ட ரீதியான நடவடிக்கை, இந்த ஒரு அமைப்பு கட்டுக்கோப்பு மற்ற மாநிலங்கள் இருக்கா? இன்னைக்கு தமிழகத்திலே வந்து நம்பர் 1 மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு தமிழகம் இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன? நடந்து கொண்டிருக்க திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம். அது ஒண்ணே அதனுடைய புழங்காயுதம். ஆமா, மனதில் ஏற்பட்ட பொச்சரிப்பு, போராமையின் வெளிப்பாடு. மோடி அவர்கள் வந்து பாளையங்கோட்டை திமுகவை தாக்கி பேசிவிட்டார். ஆமா, அதன் அடிப்படையில அதிமுகவுக்கு ஒரு கொக்கியை போட்டு போயிட்டார். அதாவது ஜெயா அம்மையாரையும் எம்ஜிஆரையும் தூக்கி பேசிட்டு போயிருக்கிறார். இங்க தாக்கி பேசுறது 50 கிலோ, தூக்கி பேசுறது 50 கிலோ ஈக்குவல். அவருடைய நிலைப்பாடு என்ன? பாஜகவை நாம் தமிழகத்தில் நிலைநிறுத்த வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய நினைவுல தோல்வி அடைந்து விட்டது. அதுல பகிரங்கமான ஒன்று. இதுல இன்னொரு குழப்பத்தையும் பண்ணாங்க கோவையில. அதாவது வந்து அவர் வந்த அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு, அதாவது 2 பாஜக எம்எல்ஏ வந்து அதிமுகவில் கட்சி மாற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் வந்து ஒரு குட்டையை குழப்பி விட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவலா அண்ணாமலை ஒரு குட்டையை குழப்பி விட்டார். அதிமுகவிலிருந்து பல பேர், இன்னும் பல கட்சிகளிலிருந்து பல பேர் பாஜகவை இடையே போயிடலாம் சொல்லிட்டு இது ஒரு பிரச்சனை வந்து பாஜக இது பிப்ரவரி 27ஆம் தேதி நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு விஷயம். ரெண்டுமே பொய் அப்படிங்கிறது உண்மையா போச்சு.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாஜகவிலிருந்து அதிமுகவை யாரும் போகல, அதிமுகவில் பாஜகவை நோக்கி யாரும் போகல. அப்ப ரெண்டு பேருமே வந்து போட்டி போறாம மனப்பால் இருந்துட்டு இருக்காங்க. அது அடிப்படையில் இருக்கிற சமயத்துல திமுகவில சீண்டவே முடியாது. பாஜக வளர்ந்த ஆலமரம் ஒரு இமயமலை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சி. ஆமா, உள்ள நுழையவே முடியாது. ஆமா, காற்று புகாத அளவுக்கு பாஜக என்ற ஒரு விஷக்காற்று புகாத அளவுக்கு பாஜக இன்னைக்கு திமுக இருந்துட்டு இருக்காங்க. அதே ஜெயலலிதா அம்மையா இருந்திருந்தா கூட அதே நினைப்பாங்க தான். கட்டாயமா மோடிக்கெல்லாம் இந்த அளவுக்கு பாதுகாப்பு தர மாட்டாங்க, மோடியை வந்து பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆமா, அதனால வந்து வந்து சென்ற பிப்ரவரி 27, 28 மோடியுடைய தமிழக வருகை என்பது உண்மையிலே அவர் எதிர்பாராத ஒரு தோல்வியை தந்து விட்டது. ஆமா, பாஜக அளவிலும் இது அதிமுக அளவிலும் திமுக அளவிலும். அதனால வந்து அவருடைய வெளிப்பாடு, பேச்சின் வெளிப்பாடு அதிமுகவை தூக்கி பேசியது, திமுகவை தாக்கி பேசிய எல்லாமே இது ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்த்தாலுமே கூட அவர் மனதில் இருந்த அரிப்பை வெளிப்படுத்தி சென்று விட்டிருக்கிறார் அப்படிங்கிறதா பகிரங்கமான உண்மை. ஆமா, எப்படி ஒரு மன அரிப்பாக இருந்தாலுமே சரி, பாஜக தோற்பது உறுதி, தோல்வி அடைவது உறுதி, குறிப்பாக இந்திய அளவிலும் கூட என்பதை பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.